ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நானோட, chapati யோட, Dosai க்கு, ஃப்ரைட் ரைஸ்க்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். mushroom pepper gravy. இதை எப்படி செய்யலான்றதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே இன்றைக்கான குட்டி ஸ்டோரியை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு அரசர் அவருடைய தோட்டத்தில் சில மரங்களை வச்சுருக்கார். அந்த மரங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு கேட்கலான்னு போயிருக்கார். ஃபஸ்ட்டு ஆலமரத்திட்ட கேட்டிருக்கார். ஆலமரம் சொல்லியிருக்கு, நான் ரொம்ப பெரிய மரம்னு எனக்கு சந்தோஷம்தான். என்னோட மரத்துக்கீழே நிறைய பேர் வந்து வெயிலுக்காக நல்லா குளிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் என்னோடய பழங்களை யாருமே சாப்பிட்றதில்லன்ற ஒரு கவலை எனக்குள்ளே எப்போவுமே இருக்குது. அதனால் நான் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. வேப்ப மரத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. வேப்ப மரம் என்ன சொல்லியிருக்கு, நான் வந்து ரொம்ப மருத்துவ குணங்கள் வாய்ந்த மரம்ன்ட்டு சொல்கிறாங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஆனால் என்னோட பழம் வந்து வேஸ்ட்டாக தான் போகுதே தவிர யாருக்குமே உபயோகமாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. முருங்கை மரத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. முருங்கை மரம் சொல்லியிருக்குது, என்னோட கீரை, என்னோட காய் எல்லாமே வந்து சாப்பிட்றாங்க, எல்லாமே வந்து ரொம்ப பலமானதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடவுள் என்னை மட்டும் பலவீனமாக படைச்சிருக்காரு. ஒரு பெரிய காத்தடிச்சதுன்னா நான் கீழே விழுந்துருவேன். அதனால் எப்போ கீழே விழுவணுன்ற பயத்தோடயே தான் நான் இருக்கிறேன் தவிர்த்து நான் சந்தோஷமாக இல்லை அப்படின்றத சொல்லியிருக்குது. அதுக்கப்புறம் மகிழ மரத்துக்கிட்ட கேட்டிருக்காரு. மகிழ மரம் சொல்லியிருக்குது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னா என்னோட பூ வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். மக்கள் இந்த போகும்போது தான் என்னோட வாசனையை வந்து நுகர்ந்துட்டு போவாங்க. 15-20 நாள் ஆனாலும் என்னோட பூ வாடாமல் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை அரசே, நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வேறு ஏதாவது மரத்தை கூட வச்சிருக்கலாம். ஆனால் என்னை கொண்டு வந்து வச்சதில் ரொம்ப சந்தோஷம். நான் வந்து அரசரோட தோட்டத்தில் இருக்கிறேன்றது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்ட்டு மகிழ மரம் ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லியிருக்குது. இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் நம்மளுக்கான மகிழ்ச்சி நமக்குள்ளே தான் இருக்குது. வெளியே எங்கேயுமே நம்மளுக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம்ம தேடி போகக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனுக்குமே அவனுக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவனுக்குள்ளேயே தான் இருக்குது. அவனே தான் ஏற்படுத்திக்கிறான்றது தான் இந்த கதை மூலமாக நமக்கு வந்து உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து உங்களோட சந்தோஷத்தை நீங்களே தேடி உங்களுக்குள்ளேயே தேடிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களை பார்த்தீங்கன்னா பெப்பர், non, chapati எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பெப்பர் mushroom gravy இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next meet பண்ணலாம்.